தெரியும். தமிழக அளவில் பாருங்க, நம்ம பாட்டி நஞ்சம்மா அந்த பக்கம் இருக்கிறாங்க. நான் வந்து கூட அவரை சந்தித்து விட்டு சென்றேன். ரொம்ப புகழ் பெற்ற நஞ்சம்மா பாட்டி இருக்கக்கூடிய ஊர் அந்த அட்டப்பாடி அந்த பக்கம் இருக்கிறாங்க, பாலத்தை தாண்டி. இன்னைக்கு இந்த பகுதியில உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், வளர்ச்சி எல்லா பகுதிகளுக்கும் வர வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆனைக்கட்டி பகுதிக்கு வர வேண்டும். அடிப்படை வசதிகள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும். அது நடக்க வேண்டும் என்றால் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு.
ராமநாதபுரம், தேனி,
இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்லாம் நீங்க போய் கேட்டு பாருங்க, நிதி எங்கிருந்து வருதுன்னு கேளுங்க. மாநில அரசனுடைய நிதியா, மத்திய அரசனுடைய நிதியா?
ஏன்னா
உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சொல்வார்கள், வரக்கூடிய நிதி எல்லாமே மத்திய அரசனுடைய நிதி என்று சொல்வார்கள்.
5ஆம் தேதி 3 போயிட்டு வரலையா? 4ஆம் தேதி 3ஆம் தேதி கிளம்பி 4ஆம் தேதி போய் தம்பியெல்லாம் பார்த்துட்டு 5ஆம் தேதி டியூட்டிக்கு வரீங்களா?
குறிப்பாக மலை பகுதிகளுக்கு என்று சிறப்பு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள்.
ஆ, அதுதான்
அது மட்டும் இல்லை சகோதர சகோதரர், எங்களுடைய ஆசை தனித்தனியாக ஏகலவ்யா பள்ளிகள் கொண்டு வர வேண்டும்.
தெரில. அந்த இது முடிச்சுட்டு வந்து எப்போ கிளம்புறாங்கன்னு.
மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏகலவ்யா பள்ளி இருக்கு, கோயம்புத்தூரிலும் இருக்கு. அந்த ஏகலவ்யா பள்ளி இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக மலைவாழ் பகுதியில கல்வியினுடைய தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கு. கல்வியினுடைய தரம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏகலவ்யா ரெசிடென்சியல் ஸ்கூல், அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளிகள் ஏகலவ்யா பள்ளிகள். அது குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மலைவாழ் பகுதி மக்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றார்களோ அனைவருக்கும் கூட ஏகலவ்யா பள்ளிகள் வசதிகள் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். இரண்டாவது, அன்பு சகோதர சகோதரிகளை, எல்லா திட்டங்களும் கூட தங்கு தடையின்றி உங்களுக்கு வரணுங்க ஐயா. தங்கு தடையின்றி மோடி வீடு வரணும், கிராமத்திற்கு குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வந்து சேரணும், எல்லா வீடுகளுக்கும் கூட எரிவாயு சிலிண்டர் வரணும். 100% மோடி ஐயாவுடைய திட்டம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும், தங்கு தடையின்றி வர வேண்டும். அதற்கு இன்று நமக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர், மோடி ஐயா நினைக்கக்கூடியது எல்லாம் கோயம்புத்தூரிலே செயல்படுத்தக்கூடியவர் ஒருவர் வேண்டும். அதனால்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த நேரத்திலே நான் கோருவது, ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 400 இடங்களை தாண்டி, 400 எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டல உட்காரணுங்க ஐயா. எவ்வளவுக்கு எவ்வளவு பிரதமர் டெல்லியில் இருக்கிறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு நல்லது. ஏன்னா முதல்ல எல்லாம் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கக்கூடிய பகுதிக்கெல்லாம் வராதுங்க, எல்லாம் மறந்துடுவாங்க. மலைவாழ் பகுதிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வளர்ச்சி வராது. தனியார் நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் இவங்க வந்து ரோடெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் அரசு முழுமையாக களத்திலே வந்து தூரமாக இருக்கக்கூடிய மலைவாழ் பகுதிகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகள் என்ன வேண்டுமோ அதை மோடி அவர்கள் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அன்பு சகோதரர்களே, இந்த தேர்தல் என்பது டெல்லியில யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல்.
நம்ம உள்ளூர் கவுன்சிலர் யாருங்க, வார்டு கவுன்சிலர் யாரு, பஞ்சாயத்து தலைவர் யாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார், அதற்கான தேர்தல் இல்லைங்க. டெல்லியில யார் ஆட்சி அமைத்தால் ஆணைக்கட்டிக்கு நன்றாக இருக்கும், இதுதான் தேர்தல். இதை மட்டும் நீங்க நான் வச்சுக்க, இதான் அன்பான வேண்டுகோள். பெரியோர்கள் தாய்மார்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், டெல்லியிலே ஆட்சியிலே யார் அமர்ந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு நீங்க ஓட்டு போடணும் ஐயா. ஆனால் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். மிக முக்கியமாக 100% மத்திய அரசுடைய திட்டங்கள் இங்கே வந்து சேர வேண்டும். அது மட்டும் இல்லை, இங்கிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா, இங்கிருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சு போனீங்கன்னா ஐயா 2-3 பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக இந்த செங்கல் சூளை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மண் எடுப்பதிலே அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குழந்தையும் கிள்ளி வச்சுட்டு தொட்டிலே ஆட்டுறாங்க. இதை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைவந்த கலை என்னன்னா, ஒரு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும், அது திமுக காரர் வந்து குழந்தை கிள்ளி விட்டுருவான். குழந்தை அழுவுனே திரும்ப இன்னொரு திமுக வருவான், ஏன் இந்த குழந்தை அழுவுனது, ஐயோ மோடி ஐயா கிள்ளி வச்சுட்டாரா, அதனாலதான் அந்த பாப்பா அழுவுதான். இந்த பொய் பிரச்சாரத்தை உடைத்து வெளியே வர வேண்டும். இந்த குழந்தையை கிள்ளி வச்சுட்டு இந்த செங்கல் சூளை பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களே பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு இவர்களே பழியை இன்னொருத்தர் மேல போடுறாங்க. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட பேசி ஐயா அதற்கு ஒரு தீர்வு கொண்டு வரும். தீர்வு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் அதிகமா செம்மண் இருக்கக்கூடிய பகுதி, இங்கிருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கப்படக்கூடாது. அதே நேரத்துல இயற்கையும் பாதிக்காதவாறு நாம் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போலாங்க. ஏன்னா இயற்கை வந்து உங்களோடு இருக்கிற இந்த மலை காடெல்லாம் பாருங்க, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய முன்னோர்கள் காத்தது. அரசு வந்து இந்த மலை காடுகளை பாதுகாத்தாங்களோ இல்லையோ, நீங்கெல்லாம் பாதுகாத்து இந்த மலை காடுகளை வைத்திருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய கடமை இருக்கிறது. இந்தியாவில பாத்தீங்கன்னா நகரத்துல எல்லாம் எங்கேயுமே மரம் இல்லைங்க ஐயா. இங்கிருந்தே ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க. நகரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க. அதனால் இது போன்ற பகுதிகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னும் 10 வருஷம் ஆச்சுன்னா எல்லாம் இங்கதாங்க ஐயா வருவாங்க. எல்லாம் மொத்த ஊரே பாருங்க ஆணைக்கட்டியில தான் இருப்பாங்க, யாரும் கீழே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் இயற்கை வேணும், எல்லாருக்கும் மரம் வேண்டும், எல்லோருக்கும் காற்று வேண்டும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மரமுமே ஒரு வைரத்துக்கு சமம், ஈக்குவல். ஒரு வைரம் எப்படி இருக்கிறதோ ஒரு வைரத்திற்கு சமம் ஒரு ஒரு மரமும் கூட. அந்த அளவுக்கு ஆணை கட்டி 10 ஆண்டுகள் கழித்தும் கூட அதே பொலிவோடு இருக்கும். அதே நேரத்துல வளர்ச்சி இருக்கும். இரண்டையும் சமமாக பார்த்து செய்யணுங்க ஐயா. அதான் மோடி ஐயா அவருடைய விருப்பம். இன்னைக்கு நம்முடைய பழங்குடியின மக்கள் நிறைய அங்க இருக்கிறேன். பழங்குடியினத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஆதிகுடிகள் என்று சொல்லுவோம். இந்தியாவுடைய முதல் குடி. இந்தியாவில முதன் முதலா இது வந்ததே பழங்குடியினம் தான். அவர்கள் தான் முதல் குடி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு காங்கிரசினுடைய ஆட்சியில வேறு வேறு பகுதியில அவருடைய ஆட்சி காலத்துல பெரிய ஒரு மரியாதை இருந்தது. இன்னைக்கு மோடி ஐயா அரசியல் அங்கீகாரமே திரௌபதி முர்மு அம்மா அவர்களை இந்தியாவுடைய முதல் குடிமகளாக்கி இருக்கிறார். அதாவது ஒரு பழங்குடி இனத்தில பிறந்த ஒரு தாய்மாரை மலைவாழ் இனத்துல பிறந்த ஒரு தாய்மாரை இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக்கி ஒரு பெரிய கௌரவம். அது மட்டும் இல்ல, மோடி ஐயா தான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து பழங்குடி இனத்திற்காக ஒரு நாள் ஜன்ஜாதி திவாஸ் அப்படின்னு ஒரு நாள் வச்சிருக்கிறாங்க ஐயா. பழங்குடி இனத்திற்காக ஒரு நாள், அதை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதையும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றார். மலைவாழ் மக்களுக்கு பாதுகாவலனாக மோடி அவர்கள் இருக்கின்றார். இதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட்டுங்க ஐயா, குறிப்பாக மிருகங்களுக்கும் நம்முடைய இடத்துக்கு வந்துருது, நம்முடைய விவசாய பொருட்களை எல்லாம் அழிச்சிருதுன்னு ரொம்ப நாளா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதற்கும் இங்கே அமர்ந்த ஒரு தீர்வை நாம் கண்டுபிடிப்போம். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஏப்ரல் 19ஆம் தேதி இதற்கெல்லாம் தீர்வு தாமரை மட்டும்தான், நம்முடைய தாமரை மட்டும்தான் இதற்கு தீர்வு. அதனால் இங்க இருக்கக்கூடிய ஆணைக்கட்டியில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எல்லோரும் இந்த முறை உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது டெல்லியில யார் ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த ஒரே வண்டி தாங்க ஐயா டெல்லி போகும், வேற எந்த வண்டி டெல்லி போகாது, இந்த ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி. ஏன்னாங்க ஐயா மிச்சதெல்லாம் லோக்கல் வண்டி அப்படி இங்கேயே தான் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது, உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன திட்டங்கள் நம்மளுக்கு இருக்கு, என்ன பள்ளிக்கூடம் கொண்டு வரணும், அவங்களுக்கு எல்லாம் ஏகலவ்யா பள்ளிக்கூடம்னா என்னன்னே தெரியாதுங்க ஐயா. பழங்குடியின மக்களுக்காக, மலைவாழ் மக்களுக்காக ஒரு பள்ளிக்கூடமே நம்ம நடத்துறோம், அவங்களுக்கு கூப்பிட்டு கேளுங்க தெரியாதுல, லோக்கல்ல ஓடுற வண்டிங்க ஐயா. ஆனா இன்னைக்கு டெல்லிக்கு எந்த வண்டி போகுதுன்னு பார்த்து நீங்க ஆதரவு கொடுக்கணும். டெல்லிக்கு போற ஒரே ஒரு வண்டி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வண்டி. இதற்கு நீங்கள் தாமரை சின்னத்துல வாக்களித்து இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்க தாமரை சின்னத்திற்கு டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறாங்கன்னு பார்த்து நீங்க ஓட்டு போடணும், ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நம்ம சின்ராஜ் ஐயா மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதியினுடைய ஒரு பெரிய ஒரு மனிதர், எல்லா மக்களுக்கும் கூட சேவை செய்யக்கூடியவர் என்னோடு இருக்கின்றார். அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த பகுதியில மிக கடுமையாக கட்சியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், அண்ணா இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுகோள், அண்ணா இந்த பகுதியில ஒரு டாஸ்மார்க் எடுங்க, ஒரு டாஸ்மார்க் பாருங்க, மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க, அல்லது கீழே போய் மக்களுக்கெல்லாம் பாருங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, 500 ரூபா 400 ரூபா, ஊரெல்லாம் டாஸ்மார்க் திறந்து வச்சிடறான், எப்படி பெண்கள்லாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று. அதனால் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், ஒரு டாஸ்மாக்கை எடுப்பதற்காக நாங்கள் அரசியல் இல்லைங்க ஐயா, எல்லா டாஸ்மார்க் எடுக்கிறதுக்காக அரசியல் இருக்கோம். அதுவும் நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுவோம். காரணம், இந்த குடி பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சலை வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு. குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களாண்ணே? கரெக்டா நான் சொல்றேன். அவர் கோபப்படுவார், ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்னா என்னன்னு அர்த்தம், நானும் குடிப்பேன், அது ஒத்துக்கிறேங்க, நான் உங்களோட இருக்கேன். ஆனா நான் என்ன சொல்றேன், அந்த சாராயத்தை குடிச்சு எதுக்கு வயிறெல்லாம் புண்ணாகணும், கள்ளுக்கடையை திறந்து வச்சிருவோம், கள்ளுக்கடையில குடிப்போம் தான் நாம சொல்றோம்.
அதனால் நாம் சொல்வது எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லிங்கன்னா டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடைகளை திறந்துரும். கேரளா பக்கத்துல அந்த பக்கம் அந்த பார்டர் தாண்டி போங்க, கள்ளுக்கடையெல்லாம் இருக்கு. அதனால் நாம் சொல்வது டாஸ்மார்க் வேண்டாம். அது வந்து ஒரு ஸ்பிரிட். அது வந்து குடிச்சீங்கன்னாவே உடம்பு எல்லாம் கெடுத்து குடலை அரித்து இன்னைக்கு நல்லா இருக்கும். 50 ஆண்டுகள் கழிச்சு, 9 வருஷம் கழிச்சு எத்தனை பணம் செலவு பண்ணி உடம்பை பாத்துக்கீங்க. அதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்கும் வாழ்க்கை மேம்படுவதற்கும் செலவு செய்ய வேண்டிய பணம். அதனால் நாங்கள் இதில் தெளிவாக இருக்கின்றோம். அதற்கும் நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, தாமரை சின்னத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க இத்தனை செய்ய முடியும். இதையெல்லாம் தாண்டி இன்னொன்றும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். இன்னைக்கு திமுகவுடைய என்னங்க, 5 வருஷம் மக்களை மறந்துரு, தேர்தல் நேரத்தப்ப வா, ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு, தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடவை, மறுபடியும் மறந்துரு, 5 வருஷம் கழிச்சு வா. இதே பண்ணி பண்ணி தாங்க ஐயா நம்ம ஏழையா இருக்கோம். ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம்? நம்முடைய பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான் நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கின்றான். நமக்கு விலை இருக்குங்களா? விலை பேச முடியுங்களா? நம்மளையே ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா? இன்னைக்கு திமுக அப்படி நினைக்கிறான். அதையெல்லாம் இந்த தேர்தலில் 2024 தேர்தலில் நீங்கள் உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆணைக்கட்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம் தாமரை சின்னத்திற்கு. அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்கள் வண்டிக்குள்ளதாங்க இருக்கு. பாஸ்கர் அண்ணன் வண்டிக்குள்ள இருக்காரு. ஏன்னா அது டெல்லி போற வண்டி அண்ணன் ஏறிட்டார். நம்ம இந்த வண்டியில தானே வேணும், இதான் மோடி ஐயாவை வந்து ஆட்சி கொண்டு வர வண்டி, அதனால் வண்டியில் ஏறி விடுகின்ற என்று பாஸ்கரனே நமக்கு அன்பு ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய கழக அவைத்தலைவர் சந்திரன் அவர்கள், பெரிய நாயக்கம்பாளையம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பால் அவர்கள், ஆட்டோ குமரன் அவர்கள், தடாகம் மயில்சாமி அவர்கள், ருக்குமணி அவர்கள், அக்கா பிரேமா ராணி அவர்கள், ரகுராம் அவர்கள், காசிலிங்கம் அவர்கள், மல்லிகா அவர்கள், அனந்த்குமார் அவர்கள், பெருமாள் பாண்டி அவர்கள், ஜீவா தீவன் சக்கரவர்த்தி அவர்கள், மலர்கொடி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள், இளைஞரணி அன்பு தம்பி.